Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பங்குனி உத்திரத்தன்று மறந்தும் இந்த மூன்று செயலை செய்யாதீர்கள், தீராத கஷ்டம் வரும். அது என்ன விஷயங்கள், ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திரம் அப்படின்னாலே ரொம்பவே சிறப்பான நாள். குலதெய்வத்திற்கு, இஷ்ட தெய்வத்திற்கு, முருகருக்கு, அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த நாள். திருமணம் ஆகாதவர்கள் விரதம் இருக்க வேண்டும். அரசாங்க வேலை, நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த நாளில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் நீங்கள் வழிபாடு செய்யும்போது, இல்லை வழிபாடு செய்யலைனாலும் இந்த மூன்று செயல்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வழிபாட்டுக்கான பலன்களும் கிடைக்காது, உங்களுக்கு தீராத கஷ்டம் வரும், அனைத்து தெய்வங்களின் கோபத்திற்கு ஆளாகுவீர்கள். அப்பேற்பட்ட மூன்று விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரத்தன்று கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. ஒரு சிலர் பங்குனி உத்திரத்திற்கு பல கோவில்களுக்கு செல்வாங்க. கோவில்களுக்கு செல்வதற்காகவே பலரிடம் கைமாத்தா தரேன் கொடுங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பணம் வாங்கிட்டு போவாங்க. இது முற்றிலும் தவறு. எந்த ஒரு கோவிலுக்கும் நம்ம கடன் வாங்கி செல்லக்கூடாது. அது குலதெய்வம் உட்பட அனைத்து தெய்வங்களுக்குமே நம்ம கடன் வாங்கி நம்ம ஒரு கோவிலுக்கு செல்லும்போது அந்த நமக்கு கடன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் நல்ல நல்ல பலன்கள் வந்து சேரும். நீங்கள் சாமி கும்பிட்ட அனைத்து பலன்களும் அவர்களுக்கு தான் போய் சேருமே தவிர நமக்கு சேராது. அதனால் எந்த ஒரு புனித ஸ்தலங்களுக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலும் உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கின்றதோ அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் அருகில் இருக்கிற கோவில்லையோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில்லையோ நீங்கள் வணங்கினாலே கண்டிப்பாக அந்த தெய்வத்தின் அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு கடன் வாங்கி நீங்கள் ஒரு கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாமி கும்பிட்ட பலன்கள் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள தம்பதிகள் சண்டை போடக்கூடாது. என்னங்க சண்டை போடுறதெல்லாம் ஒரு குத்தமாங்க? சண்டை போடுறதுக்கும் சாமி கோபம் கொள்றதுக்கும் என்னங்க இருக்குது? இந்த நாளில் நீங்கள் தம்பதிகள் ஒற்றுமையாக ஒரு தீபம் ஏற்றி விளக்கேற்றினா கூட அனைத்து தெய்வங்களின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வீட்டில் நம்ம சண்டையிடும்போது, தகாத வார்த்தைகள் பேசி கொண்டிருக்கும் போது அனைத்து தெய்வங்களின் கோபத்திற்கு நம்ம ஆளாகுவோம். அதனால் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது ஒரு புனிதமான நாள். அனைத்து தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. பெருமாளுக்கு உகந்த நாள், சிவபெருமானுக்கு உகந்த நாள், பார்வதி தேவிக்கு உகந்த நாள், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், குலதெய்வத்திற்கு உகந்த நாள், இப்படி அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த நாள் என்று நம்ம இது போன்ற சண்டையிடும்போது அனைத்து தெய்வங்களும் கோபம் கொள்ளத்தான் செய்யும்.
ஒரு புனிதமான நாள் அப்படின்னாலே அந்த நாளில் நம்ம என்ன செய்வோம்? முடி வெட்டக்கூடாது. ஆண்கள் முடி வெட்டுறது, சவரம் செய்கிறது கூடாது. வீட்டில் அசைவம் சமைக்க மாட்டோம். இதையும் நீங்கள் கண்டிப்பாக இந்த பங்குனி உத்திரத்துக்கும் கடைபிடிக்க வேண்டும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பங்குனி உத்திரத்தன்று தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது அந்த தெய்வம் விரும்பி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வாசம் செய்வாங்க. அப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது வீடு சந்தோஷமாகவும் பெண்கள் மங்களகரமாகவும் இருக்க வேண்டும். வீட்டில் ஆங்காங்கே முடிகள் இருப்பது, பெண்கள் தலையை விரித்து போட்டு இருப்பது, இது அனைத்துமே வரக்கூடிய தெய்வத்தை அவமதிப்பதாகும். அதனால் பங்குனி உத்தரத்தன்று நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பெண்கள் தங்கள் தலைமுடியை கட்டிய பிறகு பூஜை செய்யும்போது கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மூன்று தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. இந்த பங்குனி உத்திரத்தில் நீங்கள் எந்த கடவுளை வணங்க போகிறீங்க, அதாவது உங்கள் குலதெய்வமா, உங்கள் இஷ்ட தெய்வமா, முருகப்பெருமானையா அப்படின்னு எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்க போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.